அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இன்றைய நாள் தராவீஹ் தொழுகையில் குர்ஆனில் 27.25 ஜுஸ்வு நாம் நிறைவு செய்திருக்கிறோம். இன்னும் எஞ்சி இருப்பது 2.75 ஜுஸ்வு தான் இருக்கின்றன. இதுபோன்று நம்முடைய வாழ்நாளில் குர்ஆனிற்கு முக்கியத்துவம் கொடுத்து குர்ஆனை ஓதி கேட்டு அதை விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஜக்காத்து கடமையாகின்ற பொருட்கள். எந்தெந்த பொருட்களில் ஜக்காத்து கடமையாகும் அப்படிங்கிற அந்த விவரத்தை அல்லாஹு தஆலா குர்ஆன் ஹதீஸ் மூலமாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸ்களின் மூலமாக அதை விவரமாகவே நமக்கு சொல்லி காட்டி இருக்கிறார்கள். அந்த வகையில் மார்க்கச்சட்ட வல்லுநர்கள் குறிப்பாக அதை ஒரு 9 பொருட்களாக அதை தனித்தனியாக பிரித்து நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஜக்காத்து வாஜிபாகின்ற பொருட்கள் தங்கம், வெள்ளி, விளைச்சல் பொருட்கள். இந்த விளைச்சல் நிலங்களில் அரிசி, கோதுமை, அது மாதிரி காய்கறிகள், இது மாதிரி என்னென்னலாம் விளைச்சல் ஆகுதோ அந்த விளைச்சல் பொருட்கள், விளைச்சல் நிலங்கள், அதுபோல் பழங்கனிகள், அதுபோல வியாபாரத்தினுடைய வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய மதிக்கப்படுகின்ற பொருட்கள், அதுபோல கால்நடைகள், ஆடு, மாடு, ஒட்டகம், இது போன்ற கால்நடைகள், அதுபோல உலோகப் பொருட்கள். உலோகப் பொருட்கள்னால் இப்போ நம்ம தங்கம் வெள்ளியை தாண்டி உலோகப் பொருட்களாக நம்ம எதெல்லாம் பார்க்குறோன்னா வைரங்கள், வைடூரியங்கள், மரகதங்கள், மாணிக்கங்கள், முத்துக்கள், இதெல்லாம் பிளாட்டினம். இன்றைக்கெல்லாம் நம்ம தங்கத்தை விட ரொம்ப உயர்தரமாக நம்ம பார்க்குறோம் இல்லையா? விலை மதிக்க முடியாத முத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி இதெல்லாம் இன்னைக்கு வியாபாரம் செய்கிறாங்க. காயல்பட்டினம், ராமநாதபுரம் இது மாதிரியான ஊர்களில் பெரும்பாலும் அந்த கடல் வழி மார்க்கம் கொண்ட அந்த ஊர்களில் இருக்கிறவங்க இன்றைக்கும் வந்து இது மாதிரியான பொருட்கள்லாம் வந்து வியாபாரம் செய்கிறது உண்டு. அது உங்களுக்கே தெரிந்த ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி உலோக பொருட்கள், அதுபோல் புதையல்கள். திடீர்னு ஒருத்தருக்கு மரத்தடியில் புதையல் கிடைச்சிருச்சு. அன்னைக்கு வரைக்கும் அவர் பிச்சைக்காரனாக இருந்தார், புதையல் கிடைச்சோன்னு கோடீஸ்வரனாக மாறிட்டார் இல்லையா? அந்த மாதிரி புதையல்கள். இந்த மாதிரியான 9 பொருட்கள்ல ஜக்காத்து கடமையாகும். இந்த ஒவ்வொரு பொருட்கள்லையும் எவ்வளவு இருந்தால் ஜக்காத்து கடமையாகும் அப்படிங்கிறத நம்ம நேற்றே நம்ம சொல்லியிருக்கோம். தங்கமாக இருந்தால் 83 கிராம், வெள்ளியாக இருந்தால் 633 கிராம். அதை விட அதிகமாக யார் வச்சிருக்கிறாங்களோ இந்த அளவுக்குண்டான தங்கத்தை ஒரு வருடம் முழுவதும் தங்களுடைய கைகளிலேயே அவர்கள் வைத்திருந்தால் அவர்களுக்கு அதில் ஜக்காத்து கடமையாகும். பொதுவாக நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பெரும்பாலும் எல்லாரும் வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம இப்போ சொல்லிட்டு வந்த இந்த வரிசையாக சொல்லிட்டு வந்த பொருட்களில் மொத்தம் 4 பொருள் நம்ம பெரும்பாலும் வச்சுருக்கோம். ஒன்று தங்கம், வெள்ளி, இன்னொன்று விளைச்சல் பொருட்கள், இன்னொன்று வந்து பழங்கனிகள், வியாபார பொருட்கள். இவைகளெல்லாம் நம்ம வந்து கையில் வச்சுருக்கிறோம். வழங்கிச்சிங்களா? இது அல்லாமல் விளைச்சல் பொருட்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய ஊர்களில் அதெல்லாம் வந்து அரிசி, கோதுமை, இது மாதிரி மற்ற தானியங்கள் இதுவெல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ ஒவ்வொன்றிலையும் வந்து தனித்தனி கணக்கு உண்டு. இப்போ தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் எப்படி கணக்கு சொன்னோமோ அதுபோல் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனித்தனி கணக்கு உண்டு. இப்போ விளைச்சல் பொருட்கள் அப்படின்னா அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 10 மூட்டை, 10 மூட்டை ஒருத்தர்கிட்ட விளைச்சல் பொருட்கள் அவர் சேகரித்து வச்சிருந்தாருன்னா அப்போ அவர் மீது அந்த 10 மூட்டை விளைச்சல் நிலங்களிலிருந்து அவருக்கு வந்து விளைச்சல் பொருட்கள் வந்து ஜக்காத்து வாஜிபு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு அளவையும் நம்ம சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம தங்கம் வெள்ளியாக எடுத்துக்கிட்டால் 2.5%, 2.5%. இதுக்கு வந்து அரபியில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ருபுல் உஷ்ரு. ருபுல் உஷ்ரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா 10ல் 1ல் 4ல் 1. நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த பொருளில் அதை வந்து 10 பாகமாக போட்டு அதில் ஒரு பாகத்தை எடுத்து அந்த ஒரு பாகத்தை 4 பாகமாக போட்டு அதுலன்னு ஒரு பாகத்தை தான் நீங்கள் ஜக்காத்தா கொடுக்கணும். எவ்வளவு மார்க்கம் லேசாக்கி இருக்கு பாருங்க. அதைத்தான் நம்ம தமிழில் வந்து ஷார்ட்டாக நம்ம புரியறதுக்காக வேண்டி 2.5% அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ருபுல் உஷ்ரு, 10ல் 1ல் 4ல் 1 அப்படிங்கிறது தான் நம்ம ஷார்ட்டாக என்ன சொல்கிறோம், 2.5% அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இது மாதிரி 10 மூட்டைகள் விளைச்சல் பொருட்களாக இருந்தா, அதே மாதிரி பழங்கனிகளாக இருந்தா, இதுவெல்லாம் வந்து 10 மூட்டைகள்ல ஒருத்தர் சேர்த்து வச்சிருக்கிறாரு அப்படின்னா அப்போ அவருக்கு வந்து அந்த 10 மூட்டைகள் அவருக்கு வந்த பிறகு ஜக்காத்து கடமையாகுது. எவ்வளவு கொடுக்கணும்? ஒரு மூட்டை கொடுக்கணும். ஒரு மூட்டை ஜக்காத்தை அவர் கொடுத்துடணும். இது ஏழைகளுக்கு உண்டான அந்த வரியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ இதுல தங்கத்தை ஒருத்தர் வச்சிருக்கிறார். எவ்வளவு வச்சிருக்காருன்னா 80 கிராம் வச்சிருக்காரு. இன்னும் 3 கிராம் இருந்தால் ஜக்காத்து தங்கத்துல வாஜிபாயிடும். ஆனா அவர்கிட்ட இருக்கிறது 80 கிராம் தான் இருக்குது. அதே மாதிரி வெள்ளியில ஒருத்தர் வந்து 600 கிராம் வச்சிருக்கிறார். 33 கிராம் அவர்கிட்ட இல்லை. வெள்ளியில 633 கிராம் இருந்தால் தான் ஜக்காத்து வாஜிப். இப்போ இவருக்கு தங்கத்திலும் வெள்ளியிலும் ஜக்காத் உண்டா? நம்ம என்ன செய்யலாம்? தங்கத்தையும் வெள்ளியையும் ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இவருக்கு தான் வந்து 80 கிராம் இருக்குங்க, இது தங்கத்தில், வெள்ளியில் வந்து 600 கிராம் இருக்குங்க, சேர்த்து நம்ம கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் இல்லை. 83 கிராம் தங்கத்தில் இருந்தால்தான் உங்களுக்கு தங்கத்தில் ஜக்காத் வாஜிப். 633 கிராம் உங்களுக்கு வெள்ளியில் இருந்தால்தான் உங்களுக்கு வெள்ளியில் ஜக்காத் வாஜிப். அப்போ 80 ஒருத்தர்கிட்ட இருக்குது தங்கம், அதே மாதிரி வெள்ளி ஒருத்தர்கிட்ட 600 கிராம் இருக்கு, ஜக்காத் வாஜிபா? ஜக்காத் கடமை இல்லை. சரி, அவர் பேணுதலுக்காண்டி கொடுக்கலாமா? அவர் விருப்பப்படுறாரு, 33 கிராம் தானே இல்லை வெள்ளியில, அதே மாதிரி தங்கத்தில் வந்து 3 கிராம் தானே கம்மியா இருக்குது, இருந்தாலும் நம்ம கொடுக்கலாம்ப்பா அப்படின்னு ஒருத்தர் விரும்புறாரு, கொடுக்கலாமா? தாராளமா கொடுக்கலாம். ஆனா மார்க்கம் உங்களுக்கு கடமையாக்கல, ஜக்காத்தை நீங்க கொடுக்கணும்னு கடமையாக்கல, நீங்க தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு உங்களுக்கு நீங்களே அதை நிர்பந்தமாக ஆக்கி கொண்டீர்கள் அப்படின்னா அதுக்கு நிறைய நன்மை உண்டு. நீங்க கொடுக்கலாம், உங்களுக்கு ஜக்காத்து கொடுத்த அந்த நன்மை உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா கடமையா அப்படின்னு கேட்டா கடமை இல்லை. அந்த அளவுக்குண்டான அந்த உச்ச வரம்பு வந்தாதான் உங்களுக்கு தங்கத்திலும் வெள்ளியிலும் ஜக்காத் உண்டு. இந்த விஷயம் புரிஞ்சிட்டீங்களா? அடுத்ததாக மார்க்க சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க, முக்கியமா ஜக்காத் வாஜிபாகின்ற பொருட்கள் இந்த 9 பொருட்கள், இதனுடைய அளவையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஒருத்தர் இந்த அளவுக்குண்டான பொருட்களை வச்சுக்கிட்டு ஜக்காத்தை ஏழைகளுக்கு கொடுக்காம அவர் வந்து தனக்குள்ளேயே அதை வந்து வச்சு அனுபவிக்கணும்னு நினைக்கிறார். ஜக்காத்தை கொடுக்கறதுக்கு மறுத்துக்கிட்டு, ஜக்காத்தை கொடுக்காம தடுத்துக்கிட்டு அவர் அந்த பொருளை தனக்குன்னே அதை வச்சு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறார். இப்படி ஒருத்தர் ஜக்காத்து வாஜிபான ஒரு ஆளு, ஜக்காத்து கொடுக்கறதுக்கு வாஜிபான ஒரு ஆளு, இப்படி ஒருத்தர் வந்து ஜக்காத்தை கொடுக்காம தனக்குத்தானே அதை வச்சு அனுபவிச்சுக்கிறார். இப்படி செய்யலாமா?
அப்படின்னு கேட்டால் அதற்கு மார்க்க சட்ட வல்லுநர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறார்கள். என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசர் தொழுகையை முடிச்சுட்டு பள்ளிவாசலுக்கு வெளியே வர இருக்கிறாங்க. அப்போது ஒரு சஹாபி அவர்கள் வந்து சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டில் ரொம்ப பெரிய ஒரு வறுமை இருக்குது. எப்படிப்பட்ட வறுமைனா சாதாரணமான வறுமை இல்லை. என் வீட்டுக்குள்ளேயே குடிசை தான் அந்த காலகட்டத்தில். இப்போ நம்ம தான் மாட மாளிகையிலலாம் இருக்கோம் இல்லையா, அந்த காலகட்டத்தில் குடிசை வீடு தான். அந்த குடிசை வீட்டுக்குள்ள நான் வந்து ஒரு குழியை தோண்டி வச்சிருக்கேன், அந்த குழிக்குள்ள என்னுடைய மனைவி இருப்பாங்க நிர்வாணமாக. ஏன்னா எங்க கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஆடை தான். அந்த ஆடையை அணிந்து கொண்டு நான் தொழுகைக்கு வந்துட்டா வீட்டில் அணிகிறதுக்கு ஆடை இல்லை. அதனால அந்த குழிக்குள்ள போய் அவங்க உட்காந்துக்குவாங்க. நான் என்ன செய்வேன், இங்கே வந்து ஜமாத்தா தொழுதுட்டு துவாலாம் கேட்டுட்டு உடனே ஓடி போய் வீட்டுக்குள்ள நான் அந்த குழிக்குள்ள இறங்கி இந்த ஆடையை கழட்டி என்னுடைய மனைவிக்கு நான் கொடுத்த உடனே அவங்க அந்த ஆடையை அணிஞ்சிக்கிட்டு அந்த குழியிலேருந்து மேலே வந்து ஒளி செஞ்சு அவங்க தொழுதுக்குவாங்க. நான் அது வரைக்கும் குழிக்குள்ளே இருந்துக்குவேன். இப்படித்தான் எங்களுடைய வீட்டுடைய வறிய நிலைமை. இவ்வளோ பெரிய ஒரு வறுமை உண்டு யா ரசூலல்லாஹ், அதனால் நீங்கள் எங்களுக்காக வேண்டி பரக்கத்துக்காக வேண்டி துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த சஹாபி அவர்கள் சொல்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறாங்க, எப்பா உனக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த நிலைமைதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது. நீ வந்து அதிகப்படியாக நீ வந்து யோசிச்ச உன்னுடைய வாழ்க்கையை வந்து இன்னும் வளர்ச்சி அடையணும், இந்த வறுமை நீங்கணும் நீ வந்து நினைச்சன்னா உனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்துடும், வேணாம், அப்படி துவா செய்ய சொல்லாத அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போ நமக்கெல்லாம் என்ன தோணும் அப்படின்னா, என்ன அவருக்கு தான் இவ்வளோ பெரிய வறுமையாச்சே, ஹுசூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்டால் உடனே கபூல் ஆகும். இவங்களுக்காக வேண்டி இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக வேண்டி துவா செய்யலாமே, ஏன் துவா செய்யாமல் இருக்கிறாங்க சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது நாள் வராரு, திரும்பவும் அழுதுகிட்டே, யா ரசூலல்லாஹ் துவா செய்யுங்க யா ரசூலல்லாஹ். நபி அவர்கள் முகத்தை இப்படி திரும்பிக்கிட்டாங்க. இந்த பக்கம் வந்து நின்று, யா ரசூலல்லாஹ் துவா செய்யுங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்றாரு. அவர்கிட்ட திரும்பவும் சொல்றாங்க, இல்லப்பா உன் நிலைமை மாறி போயிடும், வேணாம், உனக்கு அல்லாஹ் இன்னும் கொடுத்த இந்த நிலைமையே உனக்கு சரியானது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. மூணாவது நாள் திரும்பவும் வர்றாரு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட மண்டியிட்டு உட்கார்றாரு. உட்கார்ந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ் துஆ செய்யுங்க யா ரசூலல்லாஹ், ரொம்ப பெரிய வறுமை இருக்குது, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் நல்ல ஆடைகள் அணிந்து நல்ல தங்களுடைய மனைவி மக்களோட சந்தோஷமாக இருக்கிறாங்க, நாங்கள் அப்படி இருக்க முடியலையே யா ரசூலல்லாஹ், நீங்கள் துஆ செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கப்பட்டு, எப்பவுமே நபி அவர்கள் ரஹ்மத்துல் லில் ஆலமீன் தானே, அகிலத்தார்களுக்கெல்லாம் அருட்கொடை தானே. உடனே கிப்லா முன்னோக்கி இரண்டு கைகளை ஏந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், இந்த என்னுடைய நண்பருக்கு, என்னுடைய தோழருக்கு அவருடைய பொருள் செல்வத்துல பரக்கத்தின் அபிவிருத்தி நிறைவாக நீ கொடு அப்படின்னு துவா செஞ்சாங்க. துவா செஞ்ச அடுத்த நொடி அவருடைய வேலையே என்ன அப்படின்னு கேட்டா, விறகு, அந்த மரத்தை வெட்டி விறகுகளை சேகரித்து போய் சந்தையில் வந்து விற்கிற வியாபாரம் தான். அந்த வியாபாரத்தை அல்லாஹ் தஆலா பரக்கத் செஞ்சு பரக்கத் செஞ்சு ஒரு ஆடு வாங்கினார் முதல்ல. அது 10 ஆடாக மாறியது. அது அப்படியே 100 ஆடாக மாறியது. ஆடுன்றதை தாண்டி மாடுகளை வாங்கினார். அது அப்படியே ஒரு மந்தையாக ஆனது. இது எல்லாம் வரலாற்று ஏடுகள்ல, ஹதீஸினுடைய ஏடுகள்ல முழுமையாக பதிவு செய்யப்பட்டிருக்குது, ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள்ல. அதுக்கப்புறம் அந்த மாடுங்கிறத அப்படியே தாண்டி ஒட்டகமாக மாறியது. ஒட்டகம் மந்தைக்கே ஒரு பெரிய சொந்தக்காரராக ஆனார். எந்த அளவுக்குன்னு சொன்னா, மதினமா நகரத்துல சொல்றாங்க, இவருடைய ஆடு மாடு ஒட்டகத்தை நிப்பாட்ட மதினமா நகரத்துல மலைகளே தேவைப்பட்டுச்சான். மலைகளே, மலை கணவாய்களே தேவைப்பட்டுச்சான். எல்லா இடங்கள்லையும் இவருடைய சொத்துக்கள் தான். அந்த அளவுக்கு இவருடைய நிலைமை என்ன தெரியுமா ஆச்சு? எல்லாத்தையும் கணக்கு பார்க்கிறார். வியாபாரம்ல கணக்கு பார்க்கிறார். கணக்கு பார்த்தவர் தினமும் இமாம் ஜமாஅத்தோடு தொழுதவர் இப்ப கணக்கு பார்க்க ஆரம்பிச்சதுனால இமாம் ஜமாஅத்தை விட்டுட்டார். இமாம் ஜமாஅத்து முடிஞ்ச பிறகுதான் தொழுகைக்கு வந்தார். இமாம் ஜமாஅத்து முடிஞ்ச பிறகுதான் தொழுகைக்கு வந்தார். அதன் பிறகு கொஞ்ச நாள் கழிச்சிச்சு, இன்னும் அவருடைய பொருள் செல்வங்கள் நல்ல வளர்ச்சி அடையவும் அவர் வந்து என்ன பண்ணாரு, 5 வேளை தொழுகையை ஜமாஅத்தை விட்டுட்டார். ஜும்மாவுக்கு மட்டும் வந்தார். ஜும்மாக்கு மட்டும். இப்ப நம்மளாம் அப்படித்தானே செய்யறோம், ஜும்மாக்கு மட்டும்தான் பள்ளிவாசல்ல பார்க்கிறோம் இல்லையா? நம்ம நிலைமை அப்பத்திலேயே இருந்துச்சு பாருங்க. ஜும்மாக்கு மட்டும்தான் வந்தாரு.
அதன் பிறகு என்ன ஆயிடுச்சு, இன்னும் அவருக்கு செல்வம் பெருகிக் கொண்டே இருக்குது. யார் துவா செஞ்சது? ஹுசூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்தாரே துஆ ஆலம் தாஜ்தாரே மதீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி துவா செஞ்சிருக்காங்க. அந்த துவாவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம், எவ்வளோ பெரிய ஒரு பலம் இருக்கும். பரக்கத் ஆகிக்கிட்டே இருக்கு, பரக்கத் ஆகிக்கிட்டே இருக்கு. இவர் ஐவேளை தொழுகையை விட்டுட்டாரு, ஜும்மாவை விட்டுட்டாரு, வெறும் ஈது தொழுகைக்கு மட்டும் வந்தாரு. நம்மள சில பேர் இப்பவும் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி. கடைசியில பள்ளிவாசலுக்கு வரதையே விட்டுட்டாரு. அப்பதான் ஜக்காத்துக்குண்டான கடமை அல்லாஹ்விடத்திலிருந்து இறங்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசதி படைத்தவங்கள்ட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஜக்காத்தை வசூலிப்பதற்கு ஒரு சில சஹாபாக்களை நியமிச்சு அவங்கள அனுப்புறாங்க. இப்போ இவர்கிட்ட ரெண்டு சஹாபிகள் போறாங்க. ஒன்று அன்சாரி சஹாபிகள்னு ஒரு சஹாபியும், இன்னொன்று வந்து அஸ்லமி அப்படின்ற ஒரு கோத்திரத்தை சார்ந்த ஒரு சஹாபியும் போறாங்க. போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த கட்டளையை அவங்கள்ட்ட சொல்றாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளவு சொத்துக்கள் இருந்தால் அவங்க வந்து ஏழைகளுடைய ஜக்காத் என்கின்ற வரியை அவங்க ஜக்காத்தை வந்து கட்டாயமாக கொடுக்கணும், உங்கள்கிட்ட நாங்கள் ஜக்காத்தை வாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அதெல்லாம் தர முடியாதுங்க, எவ்வளோ பெரிய வேலை இருக்குது தெரியுமா, என்ன நீங்கள் இப்போ வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள், அதெல்லாம் நான் வந்து கணக்கெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா நானே வந்து அப்படி ஒன்று கொடுக்க முடியும்னா நானே வந்து கொடுக்குறேன், போங்க. இல்லைப்பா, யார் சொல்லி வந்தது தெரியுமா? யார் சொல்லி வந்திருக்கோம் தெரியுமா? நம்முடைய உயிரின் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வந்திருக்கோம். இப்போ நபி அவர்களுடைய அவர்கள் மூலமாக அவர்களுடைய இடத்திலிருந்து அனுப்பப்பட்ட தூதர்கள் நாங்கள் வந்திருக்கோம். இந்த விஷயத்தை நீங்க மறுக்காதீங்க. விஷயத்தை மறுத்தால் என்ன குற்றம் உண்டாகும்? அல்லாஹும் அவனுடைய ரசூலும் உங்களை அழைத்தால் அந்த அழைப்புக்கு நீங்கள் பதில் கொடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். நீ மாற்றமா சொல்றப்பா, வக்கது வல்ல வலாலம் முபீனா, மிகப்பெரிய வழிகேட்டில் நீ போய்விடுவாய் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு சஹாபிகளும் சொல்றாங்க. அப்பா அவர் சொல்றாரு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தெரியாதா, இவ்வளோ சொத்துக்களை நான் கட்டி காக்கிறேன், எனக்கு தெரியாதா? அவர் சொல்ற வார்த்தை எப்படி இருந்தவர், எப்படி இருந்தவருங்க? ஒரே ஒரு ஆடை மட்டுமே இருந்தவர். அப்பவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? உனக்கு இந்த நிலைமையே போதுமானது, உன் நிலைமை மோசமாயிரும், அந்த துவாவை கேட்காத சொன்னாங்களா? எதுக்கு சொன்னாங்கன்னு புரியுதா? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் அறிவிப்பு செஞ்சாங்க.
இதுதான் இன்றைய நிலைமை எல்லாத்துக்கும். நம்ம கொஞ்சம் கிடைச்சா இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு கேட்கிறோமே, நம்முடைய நிலைமை மாறி போயிடும். அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்தானோ அதை போதும் என்ற மனதோடு நாம் அதை ஏற்றுக்கொண்டு வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. நீங்க அதிகப்படியா இன்னும் வேணும்னு நீங்க போனீங்க அப்படின்னா உங்க காலை வந்து எப்படி ரொம்ப நீட்டி வச்சீங்க அப்படின்னு சொன்னா என்றைக்காவது ஒரு நாள் நீங்க சருகி விடுவீர்கள். என்றைக்காவது ஒரு நாள், ஒன்று உலகத்திலேயோ அல்லது நாளை மறுமையிலேயோ. அதுதான் இன்றைக்கு இங்கே காட்டுது. இவர் கொடுக்கல சொல்லி அனுப்பிச்சு விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்ககிட்ட வந்து சொல்லிட்டாங்க அந்த ரெண்டு சஹாபாக்களும், யா ரசூலல்லாஹ் மற்ற எல்லாருமே கொடுத்துட்டாங்க, ஆனால் இவர் மட்டும் கொடுக்கல. அப்படியா செஞ்சார் அவரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அப்படியா, இனிமே அவர்கிட்ட எந்த தொடர்பையும் வைத்துக் கொள்ளாதீர்கள், இனிமே அவர்கிட்ட எந்த தொடர்பையும் வைத்துக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. நபி அவர்கள் சொல்லிட்டா சஹாபாக்கள் அப்படியே தான் செய்வாங்க. கொஞ்ச காலம் கழிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத் வந்துச்சு, நபி அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி பொறுப்புக்கு வராங்க. இவர் அப்பதான் உணர்றாரு, ஆஹா பெரிய தப்பு பண்ணிட்டோமே, மிகப்பெரிய பாவத்தை பண்ணிட்டோமே, மிகப்பெரிய ஒரு குற்றத்தை பண்ணிட்டோமே, நம்முடைய தோழர்கள் நமக்கு உணர்த்தினாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜக்காத்தை வண்டி வண்டியா எடுத்துட்டு வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய இருப்பிடத்துக்கு வந்து, அமீருல் முஃமினீன் அவர்களே, என்னுடைய ஜக்காத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், என்னுடைய ஜக்காத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறார். அப்ப அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, உங்ககிட்ட ஜக்காத்து பொருளை வாங்கக்கூடாதுன்னு எங்களுடைய உயிரினும் மேலான எங்கள் ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள், அதனால் நான் வாங்க மாட்டேன்ட்டாங்க. ஐயோ எனக்கு ஏற்பட்ட நாசமே அப்படின்னு சொல்லி அந்த பூமியில இருந்த மண்ணை எடுத்து தன்னுடைய தலையில போட்டுக்கிட்டார். போட்டுட்டு போறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஆட்சி பொறுப்பும் நடந்ததுக்கு பிறகு, அதன் பிறகு ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி பொறுப்புக்கு வராங்க. இவர் வண்டி வண்டியா எடுத்துட்டு வர்றாரு ஜக்காத்தை. அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே, என்னுடைய ஜக்காத்தை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, என்னுடைய உயிரினும் மேலான எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் சரி, என்னுடைய உற்ற தோழரான ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சரி, உங்களிடத்திலிருந்து ஜக்காத்து வாங்கக்கூடாது என்ற கட்டளையை பிறப்பித்து விட்டார்கள், அதனால் நான் வாங்க மாட்டேன். உடனே அந்த கீழே உள்ள காலில் படக்கூடிய அந்த மண்ணை எடுத்து தன்னுடைய தலையில் போட்டுக்கொண்டு, எனக்கு ஏற்பட்ட நாசத்தை நானே தேடிக்கொண்டேன், எனக்கு ஏற்பட்ட நாசத்தை நானே தேடிக்கொண்டேன், யா அல்லாஹ் என்னை மன்னித்தருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஜக்காத்தை வாங்கலை.
இப்போ இந்த சம்பவத்தை, இந்த நிகழ்வை சஹாபாக்கள் அறிவித்து விட்டு சொல்கிறார்கள், எந்த ஒரு நபருக்கு ஜக்காத்து கடமையாகி அது கடமையானதை தெரிந்தும் கூட ஏழைகளுக்கு கொடுக்காமல் இருந்தால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நாசத்தை தான் இந்த சஹாபி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு வெளிப்படுத்தி காட்டிவிட்டார்கள். எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலை பார்த்தீங்களா? எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலை இதுதான். அதனால ஜக்காத்து கடமையானவர்கள் ஜக்காத்தை கொடுக்காமல் தப்பிக்க வேண்டும் என்று, கொடுத்தா நம்முடைய பொருளை ஏதாவது குறைந்துவிடும் என்று நினைத்து கொண்டு கொடுக்காமல் தடுத்து கொண்டால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நாசம் இந்த உலகத்திலும் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் மட்டுமல்ல, அவர்களுடைய சந்ததியினர்கள் அனைவருக்குமே அந்த நாசம் உண்டாகும். நவுது பில்லாஹி மினன்னார். அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சாலிஹான பிள்ளை செல்வங்களும் சாலிஹான மனைவி மக்கள் உற்றார் உறவினர்கள் அனைவரையும் அல்லாஹு தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. என்றைக்குமே அல்லாஹு தஆலா நம்முடைய கரங்களை உயர்ந்த கரங்களாக ஆக்கி அருள் புரிவானாக. அதுபோல நமக்கு அல்லாஹ் கடமையாக்கிய எந்தெந்த பொருட்களிலெல்லாம் ஜக்காத்து கடமையாக்கினானோ அந்தந்த பொருட்களெல்லாம் நாம் வைத்திருக்கின்ற போது அதில் கடமையான அந்த ஜக்காத்தை கொடுத்து வரக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. எப்போதுமே நம்முடைய கரங்களை உயர்ந்த கரங்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாழ்க்கையின் எந்த தருணத்திலும் அல்லாஹ்வை தவிர்த்து வேறு எவரிடத்திலும் கையேந்தாமல் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சாலிஹான பிள்ளை செல்வங்களையும் நம்முடைய சாலிஹான மனைவி மக்கள் உற்றார் உறவினர்கள் அனைவரையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. புனிதமான இந்த ரமலானுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் நம்முடைய பொருளாதாரத்திலும் வியாபாரத்திலும் தொழில்துறையிலும் சகல விதமான காரியங்களிலும் நம்முடைய வீடுகளிலும் நம்முடைய உள்ளத்திலும் பரக்கத்தின் அபிவிருத்தியை நிறைவாக, நிரப்பமாக, நிரந்தரமாக நமக்கு தந்தல் புரிவானாக.